ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மாங்காய் எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கணும். உப் அடுத்தது என்ன பண்ணணும்னா மாங்காவை சின்ன சின்ன பீசஸாக அரிஞ்சு வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சின்ன பீசஸாக அரியும் போது ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அப்படி தான் அரிஞ்சு வைப்போம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து மிளகாத்தூள், நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றபடி மிளகாத்தூள் போடணும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போடணும். அடுத்தது மல்லித்தூள். மல்லித்தூள் நிறைய போடக்கூடாது, லைட்டாக போடணும். அதுக்கப்புறமா வந்து வெந்தயம் போடணும். வெந்தயம் முழுசாக போடக்கூடாது, பொடியாக்கி அதுவும் பொடிச்சு தான் போடணும். அதுக்கப்புறமா வந்து இந்த ஊறுகாய்க்கு டேஸ்ட் கொடுக்குறது காயம். அதனால் காய பொடியை வந்து கொஞ்சம் இந்த மசாலாவோட லைட்டாக கூடுதலாக போடணும். அதையெல்லாம் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி இதோட கலர் வந்து மாறும். இதோட கலர் நல்லா மாறும். நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது தான் அந்த கலர் வந்து மாறும். அந்த கலரெல்லாம் மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதை எடுத்து ஒரு சைடில் ஓரமாக வைக்கணும். பாருங்கள், நம்ம கிளறி நல்லா கொடுக்கும்போது தான் அது மாறும். இதில் வந்து தண்ணி எல்லாம் படக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நமக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றலாம். நாங்கள் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு கூட நல்லாயிருக்கும், இன்னும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டு நல்லா தாளிக்கணும். கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதில் ம நம்ம வந்து வெளுத்துளி போடணும். வெளுத்துளி வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி போடலாம். வெளுத்துளியை போட்டு நல்லா கிண்டணும். கிண்டும் போது வெளுத்துளியோட கலர் மாறும். அது வந்து ஒரு மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அந்த ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் கிண்டணும். அதுக்கப்புறமா வந்து மிளகு போடணும். நாங்கள் வந்து என்னன்னா காந்தாரி மிளகு போட்டோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பச்சை மிளகு கூட நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இதுவும் போடும்போது அந்த மிளகு நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த எண்ணெயை வந்து நம்ம ஆற விடணும். சூடு சூடாக நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து சீக்கிரம் கெட்டு போகும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த மாங்காயில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எல்லாருக்குமே மாங்காய் ஊறுகாய் பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிரும். மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த மாதிரி நீங்கள் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.